டெய்லி வராங்களா?
டெய்லி எங்க வராங்க?
டெய்லி வராங்க.
2 நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க.
ஏன்?
ஒரு நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க.
ஒரு விட்டு ஒரு நாள் தான் சார் வருவாங்க.
Puducherry அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் சைக்கிளில் சென்று ஊழியர்கள் தனது பணிகளை சரியாக செய்கிறார்களா என்பதை ஆய்வு செய்யும் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து விரிவா நாம இந்த வீடியோல பார்க்கலாம். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சியில் 27 வார்டுகள் உள்ளது. இந்த நகராட்சியில் ஜெயமூர்த்தி சேர்மனாக இருந்து வருகிறார். இவர் பொறுப்பேற்ற பிறகு தூய்மை பணிகள் அனைத்தும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு மக்கள் பணிகளும் செய்து வருகிறார். இந்த நிலையில் கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு மங்கையரசன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஆணையராக பொறுப்பேற்றார். கொஞ்ச கராரான அதிகாரியான மங்கையரசன் வந்த பிறகு ஊழியர்களும் தனக்கு ஏன் வீண் வம்பு என்று அவரவர் வேலைகளை கச்சிதமாக செய்து முடிக்கின்றன. இந்த நிலையில் பொம்மையர்பாளையம், பெரிய முதலியார் சாவடி, சின்ன கோட்டக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் துப்புரவு பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்போது அதிகாலையிலேயே ஜீன்ஸ் பேண்ட் மற்றும் டி ஷர்ட் அணிந்து சைக்கிளில் சென்ற நகராட்சி ஆணையர் மங்கையரசன் துப்புரவு ஊழியர்கள் சரிவர பணிகளை செய்கிறார்களா என்று ஆய்வு செய்தார். மேலும் அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு சென்று வீட்டில் உள்ளவர்களை அழைத்து தங்கள் வீதியில் சரியாக பராமரிக்கப்படுகிறதா என்பது குறித்தும் கேட்டு ஆய்வு செய்தார். ஒரு சில பெண் துப்புரவு ஊழியர்களுக்கு இவர்தான் கமிஷனர் என்று தெரியாமல் பேசுவதும், துப்புரவு பணியாளர்கள் சரியான முறையில் பணி செய்கிறார்களா என்று சைக்கிளில் சென்று நகராட்சி ஆணையர் மங்கையரசன் பார்ப்பதும் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டு வருது. இந்த வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் Subscribe பண்றேங்க.
டெய்லி வாங்க வராங்க அந்த பக்கம். இது என்ன மக்கள் இல்லையா? காசு வந்து மக்கள்
வாங்க அம்மா, இப்படி வாங்கம்மா.
பரவாயில்ல.
இல்ல இருக்காரு.
போ பார்த்து எடுத்துன்னு போயிடுவோம்.
அப்படியா?
போ பார்த்து எடுத்துன்னு போயிடுவோம்.
இல்லை, இவங்க ஒரே வழி.
தெரு தெரு.
அவங்க அடியில மக்கள் குப்பை வச்சு மேல கவர் வச்சிடறாங்க சார். அதை நாங்கள் பிரிச்சு தான் எடுக்கணும். இவங்கெல்லாம் தனித்தனியா, எல்லாருமே தனித்தனியா.
சரிங்களாம்மா? டெய்லி வாங்குறாங்களா? டெய்லி வராங்களா?
டெய்லி எங்க வராங்க?
டெய்லி வராங்க.
2 நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க.
ஏன்?
ஒரு நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க.
ஒரு விட்டு ஒரு நாள் தான் சார் வருவாங்க. ரெண்டு நாளைக்கு எங்கம்மா வராங்க?
இந்த மீட்டுக்கும் பார்க்கணும் சார் நாங்க.
ஒன்று விட்டு ஒரு நாள் தானே வராங்க.
இந்த மீட்டுக்கும் பார்க்கணும் சார் நாங்க.
இல்லையே, 2-3 நாள்
பழைய பட்டினப்பாதை அந்த அண்ணா நகர் ஃபுல்லாக
அதனால
அண்ணா நகர் சேர்த்து
பார்க்குறோம்.
ஃபுல்லாவே பார்க்கணும் சார்.
பார்க்குறாங்க சார்.
அண்ணா இருக்கிற ஐநா கோயில் தெருவெல்லாம் பார்க்குறோம் சார்.
காலி பிளாட்ல கரவத்தெல்லாம் போடுவோம்.
சேர்த்தா பார்க்குறாங்க.
அதனால ஒண்ணு விட்டு ஒரு நாள்.
சரி, தினந்தோறும் வர்றதுக்கு என்ன நீங்கள் டெய்லி எவ்வளோ ஏரியா வீடு?